சூளகிரி அருகே சிறுத்தை நடமாட்டம் உள்ளதா என வனத்துறையினர் கண்காணித்து வருகின்றனர். இது குறித்து ஓசூர் வனக்கோட்டம் சார்பில் வெளியிடப்பட்டுள்ள செய்திக்குறிப்பு, சிறுத்தை நடமாட்டம் உள்ளதா என அறிவிக்கப்படும் சூளகிரி பேரிக்கை சாலையில் புலியரசி கிராமத்தை அடுத்துள்ள செட்டிப்பள்ளி காப்புக்காடு பகுதியில் கண்காணிப்பு கேமரா பொருத்தப்பட்டு தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வருகிறது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் வனக்கோட்டம் பனேர்கட்டா தேசிய பூங்காவில் இருந்து யானைகள் தளி ஜவளகிரி காப்புக்காடுகள் வழியாக வந்துள்ளன. அவற்றில் சில யானைகள் சானமாவு காப்புக்காடு வரை வந்து வனப்பகுதி பணியாளர்கள் தொடர்ந்து கண்காணிப்பு முயற்சியில் மீண்டும் தேன்கனிக்கோட்டை வனப்பகுதியை அவை திரும்பி அனுப்பப்பட்டன. இந்த நிலையில் கடந்த பதினேழு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று ஓசூர் வனக்கோட்டம், ஓசூர் வனச்சரகம் சானமாவு காப்புக்காடு கண்காணிப்பு கோபுரம் பகுதிகளில் சானமாவு மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள பொதுமக்களுக்கு, விவசாயிகள் ஆகியோரிடம் தடம் கமிட்டி மூலம் கூட்டம் நடைபெற்றது. இதில் யானைகள் நடமாட்டம் குறித்தும், யானைகளை கட்டுப்படுத்த வனத்துறை மூலமாக மேற்கொள்ளப்பட்டு வரும் நடவடிக்கைகளை குறித்தும், காப்புக்காட்டை சுற்றி சூரிய மின்வேலி அமைத்தல், அதனை பொதுமக்கள் உதவியுடன் பாதுகாத்தல் குறித்தும் தெரிவிக்கப்பட்டது. மேலும் யானைகளுக்கு தேவையான குடிநீர் வசதிக்காக தொட்டிகள் அமைக்கப்பட்டன. நபார்டு திட்டத்தின் மூலமாக யானைகளுக்கு தேவையான தீவனம் வசதி ஏற்படுத்தி கொள்ள கொடுத்தல், யானைகளை அடர்ந்த வனப்பகுதிக்குள் நிலைநிறுத்த ஜவளகிரி தளி காப்புக்காடுகளை சுற்றி இரும்பு வட கம்பி வேலி அமைக்கப்பட்டு வருவதால் போன்றவை எடுத்துரைக்கப்பட்டன. மேலும் யானைகள் நடமாட்டமுள்ள பகுதிகளில் குறுஞ்செய்தி மூலமாக பொதுமக்களுக்கு செய்தி அனுப்புதல் தொடர்பாக விவாதிக்கப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது.